மதுரைக்கு ஸ்கெட்ச் போட்ட amitshah கள நிலவரத்தை கையில் வைத்து முடிவு. இதை யாரும் எதிர்பார்க்கல. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழகத்தில் பாஜக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்நிலையில் அவரது பிரச்சார திட்டத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி சில தொகுதிகள் விடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் மதுரையை தவறவிடாமல் அவர் தேர்ந்தெடுத்த காரணம் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கும் உள்துறை அமைச்சர் amitshahவின் பிரச்சாரம் இன்றும் தொடர்கிறது. இது தமிழக அரசியலில் கூடுதல் எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தி வருகிறது. எம்பி தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் தேசிய தலைவர்களும் தமிழக பிரச்சாரங்களுக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் உள்துறை அமைச்சர் amitshah நேற்று தமிழகம் வந்திருந்தார். மதுரை நேதாஜி சாலையில் உள்துறை அமைச்சர் amitshahவின் ரோட் ஷோ நேற்று நடைபெற்றது. அப்போது சாலையில் இருபுறமும் ஏராளமான பொதுமக்கள் பாஜகவினரும் திரண்டு வந்து amitshahவுக்கு வரவேற்பு கொடுத்தனர். கொடிகளை ஏந்தியவாறு உற்சாகத்துடன் கையசைக்கும் தொண்டர்களின் வரவேற்பை amitshah ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து வேட்பாளர் ramasrinivasanுக்கு ஆதரவாக amitshah வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார். அப்போது பேசிய amitshah, தமிழகத்தின் பெருமையை இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பறைசாற்றி வரும் பிரதமர் மோடி மட்டுமே. என்னால் தமிழில் பேச முடியவில்லையே என்பதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக மக்கள் பிரதமர் மோடிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டனர். இந்த முறை தமிழக மக்கள் தாமரை பட்டனை அழுத்த வேண்டும். இங்கு கூடியிருக்கும் கூட்டம் நூறு சதவீத வாக்குகளாக மாற வேண்டும் என்றார். மதுரை, சிவகங்கை, கன்னியாகுமரி, நாகை, தென்காசி தொகுதிகளை டார்கெட் செய்திருக்கும் நிலையில் இன்றைய தினமும் amitshahவின் பிரச்சாரம் தொடர்கிறது. இதில் மதுரையை மிஸ் பண்ணாமல் amitshah பிரச்சாரம் மேற்கொண்டது கவனம் பெற்றிருக்கிறது. வழக்கமாக அப்பகுதி வேட்பாளர்களை ஒரே மேடையில் அமர்த்தி பிரச்சாரம் மேற்கொண்ட amitshah மதுரையில் பேராசிரியர் ramasrinivasanுக்காக மட்டும் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். பல்வேறு தகவல்களின் அடிப்படையில் மதுரையின் வெற்றி வாய்ப்பினை அவர் கணித்ததால் தான் இவ்வாறு பிரச்சாரம் செய்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. amitshahவின் ரோட் ஷோவிற்கு பிறகு மதுரை வாக்காளர்களின் எண்ண ஓட்டத்தில் பெரும் மாற்றத்தை காண முடிகிறது என்றும் பேராசிரியர் ramasrinivasanின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று கள ஆய்வாளர்கள் பலர் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். amitshahவின் ரோட் ஷோவிற்கு கிடைத்த வரவேற்பு எதிர்க்கட்சி கூடாரத்தை நடுநடுங்க வைத்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.